ஒரு ரூபாயுடைய அருமையும் வலியும் அதிகமாக உணர்ந்தவர்கள் மீனராசிக்காரங்க தான். இந்த ஒரு ரூபாயை சம்பாதிச்சு தன்னை சுத்தி உள்ளவங்களுக்கு கொடுத்துட்டு அந்த ஒரு ரூபாயுடைய சந்தோஷத்தை அனுபவிக்காமல் அந்த ஒரு ரூபாய்க்காக திருப்பி போராடக்கூடிய ஒரே நபர் மீனராசிக்காரங்க தான். அப்பேற்பட்ட மீனராசிக்காரங்க நல்லா இருக்கணும், அவங்க வாழ்க்கை 2024 மாதிரி மோசமா இருக்கக்கூடாது, 2025 பெஸ்டா இருக்க வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு காரணத்துடன் இந்த ஒரு ரூபாய் பரிகாரத்தை தொடங்குகிறேன். இந்த ஒரு ரூபாய் பரிகாரத்தை செஞ்ச மீனராசிக்காரங்க எல்லாருமே நல்லா இருக்காங்க. இது நிதர்சனமான உண்மை. இன்னமும் சொல்றேன், இதற்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கிறது. இது ஒன்றும் பழைய ஒரு பரிகாரம் தான், இதிகாச நூல்கள்ல இருக்கக்கூடிய ஒரு பரிகாரம் தான். உங்க வீட்டுல உள்ள எல்லா பெரியவங்களுக்கும் இந்த பரிகாரம் தெரியும். இந்த பரிகாரம் 100% என்னங்க, 1000 மடங்கு சக்சஸ் ஒவ்வொரு மீனராசினியர்களுக்கும் கொடுத்துருக்கு. அதுதான் உண்மை. இந்த வீடியோக்குள்ள போலாங்க. இந்த வீடியோல முக்கியமா நல்லா கவனிங்க. இந்த பரிகார முறைகளை கரெக்டா செஞ்சீங்க அப்படின்னா 2025 ஒவ்வொரு மீனராசினியருடைய வாழ்க்கையிலும் புது தெம்பும் தன்னம்பிக்கையும் பிறக்கும். ஏன்னா குடும்ப ரீதியாகவும் அதிகமாக பாதிக்கப்பட்ட ராசி மீனராசி, ஃபினான்ஸ் ரீதியா அதிகமாக பாதிக்கப்பட்ட ராசி மீனராசி, ஹெல்த் ரீதியா அதிகமாக பாதிக்கப்பட்ட ராசி மீனராசி. மூன்றுமே ஒரு சூழலாக இருந்து புயல்ல மாட்டிக்கிட்டு தத்தளிக்கக்கூடிய நீங்கள் ஒரு 5 நிமிஷம் ரிலீஃபா இருக்கணும், ஒரு 10 நிமிஷமானு நம்மளை பத்தி திங்க் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா ஒரு 10 செகண்ட் கூட உங்களுக்கு திங்க் பண்ண விடாம உங்களுக்கு பிரச்சனை பிரச்சனைன்னு 2024 கொண்டு போயிருக்கும். ஒவ்வொரு வீடியோலையும் சொல்ற மாதிரி உங்களுக்கு என்ன நடந்ததுன்னு நான் நிறைய சொல்ல விரும்பல. என்ன நீங்க செய்யணுங்கிறத சிம்பிளா சொல்றேன். 3 ஒரு ரூபா காயினை எடுத்துக்கோங்க. இந்த பரிகாரத்தை வீட்டிலேயே செய்யலாம், சாமி அறையில் செய்யலாம். நீங்க பேச்சுலரா இருந்தீங்கன்னா ஒரு சாமி போட்டோக்கு முன்னாடி கூட செய்யலாம். உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் செய்யலாம். இதில் வரும் சிறு சிறு ப்ரொசீஜரை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஒரு ரூபா பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா வெற்றியும் மகிழ்ச்சியும் ஒவ்வொரு மீனராசினியர்களுக்கும் 100 முதல் 200 மடங்கு வெற்றியை தரும் அப்படிங்கிறதான் உண்மை. முதல் ஒரு ரூபா காயினை எடுத்துக்கோங்க. ஆணாக இருப்பின் குலதெய்வத்தை மட்டும் நினைத்துக் கொள்ளுங்கள். பெண்ணாக இருப்பின் கணவன் வழி குலதெய்வம், தாய் வழி குலதெய்வம், தந்தை வழி குலதெய்வம் மூன்றையும் நினைத்துக் கொள்ளுங்கள். இந்த 3 குலதெய்வத்தையும் நினைச்சுக்கிட்டு முதல் ஒரு ரூபா காயினை எடுத்துக்கோங்க.
இந்த முதல் ஒரு ரூபா காயினை தமிழ் மாதத்தின் இரண்டாவது வியாழக்கிழமை, தமிழ் மாதத்தின் இரண்டாவது வியாழக்கிழமை இந்த ஒரு ரூபா காயினை முடிஞ்சு வைங்க. இது எதற்காக முடிஞ்சு வைக்கிறீங்க அப்படின்னா, உங்களுடைய ஃபினான்ஷியல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பணம் கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட தோல்விகள், அசிங்கங்கள், அவமானங்கள், பிரச்சனைகள் எல்லாமே சரியாகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த முதல் ஒரு ரூபா காயினை முடிஞ்சு வைக்க போறீங்க. இந்த முதல் ஒரு ரூபா காயினை முடிஞ்சு வைக்கிறதுக்கான நேரங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, முக்கியமா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்டான டைம் குரு ஓரையா இருந்தா நல்லது. உங்களுக்கு சுக்கிர ஓரை பெஸ்ட்டுன்னா சுக்கிர ஓரை, எந்த ஓரை உங்களுக்கு சாதகமான ஓரையோ அந்த ஓரையில் முதல் ஒரு ரூபா காயினை குலதெய்வத்தை நினைத்து கொண்டு உங்களுடைய ஃபினான்ஷியல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாக வேண்டும் என்று நினைத்து ஒரு ரூபா காயினை மஞ்சள் துணியில முடிஞ்சு வைங்க. இந்த மஞ்சள் துணியில முடிஞ்சு வைக்கிறதுங்கிறது ஒரு வெள்ளை துணியை மஞ்சள் நீரில் கலந்து நனைச்சு ஒரு முடிச்சு போட்டாலே போதும். நான் 101 ரூபா முடிஞ்சு வைக்கணும்னு ஆசை, 51, 501, 1001, நீங்க என்ன நினைச்சாலும் சரி உங்களால் இயன்றதை செய்யுங்கள். இல்ல ஒரு ரூபா நான் முடிஞ்சு வைக்கிறேன், வேண்டுதல் நிறைவேறிய பிறகு நான் போடும்போது 1,01,000 ரூபாயோ 501 ரூபாயோ போட்டுறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா போடுங்க. வெறும் பணத்தை மட்டும் போடக்கூடாது, ஒரு பூவையும் சேர்த்து போடணும். ரெண்டாவது விஷயம், இது 48 நாட்கள் முதல் 6 மாசத்துக்குள்ளைக்கும் இந்த ஒரு ரூபா காயின் முடிஞ்சு வைக்கிறது, அதற்குள்ள உங்களோட பிரச்சனைங்கிறது சரியாயிடும் அப்படிங்கிறது உண்மை. இந்த 6 மாதங்கள் முதல் 48 நாள்ங்கிறது ரொம்ப ரொம்ப பலம் பொருந்திய நாட்கள். இதுல உங்க வேண்டுதல் 100% முதல் 200% நடந்துரும். இந்த ஒரு ரூபா காயினை முடிஞ்சு வைக்கும் போது குலதெய்வத்தை வேண்டிக்கிறது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய பணம் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனை, கடன்ல மாட்டிருக்கீங்க, ரொம்ப லோன்ல பிரச்சனையா இருக்கு, தவறான முடிவை எடுத்து விடலாங்கிற அளவுக்கு சில பேர் போயிருப்பாங்க. நகையெல்லாம் அடமானம் போயிருக்கும், வீடே மூழ்கி இருக்கும், ரோட்ல நிற்பீங்க, 50 ரூபா காசு கூட இல்லாம இருப்பீங்க, உறவுகள் உங்களை விட்டு போயிருக்கும். அந்த மாதிரி எந்த ஒரு சூழ்நிலையிலும் இந்த முடிவை தைரியமாக இடுங்கள். இந்த ஒரு ரூபா முடிஞ்சு வச்சுட்டீங்கன்னா பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் சரியா போயிடும் நம்பலாம். இரண்டாவது ஒரு ரூபா காயின் எடுத்துக்கோங்க. இந்த இரண்டாவது ஒரு ரூபா காயின் அப்படிங்கிறது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குழந்தை பாக்கியம் கிடைக்கல, கணவன் மனைவி பிரச்சனை, உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சொந்த வீடு இல்லை, வாகனத்தை அடமானத்துல வச்சிருக்கீங்க, தாய் தந்தையருடன் பிரச்சனை, பசங்க உங்களை பேச்சு கேட்கல, உங்களுடைய வாழ்க்கையில எத்தனை முறை யாரை நம்பினாலும் எல்லாருமே உங்களை ஏமாற்றுகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு சூழ்நிலையும் உடைக்கக்கூடிய பரிகாரத்தை ரெண்டாவது 1 ரூபா காயின்ல செய்றீங்க. இந்த ரெண்டாவது 1 ரூபா காயின் எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டாவது 1 ரூபா காயின் எடுத்துக்கிட்டு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இதமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்கு ரொம்ப ரொம்ப இதமான நாள் அப்படின்னு நிறைய வாட்டி சொல்லிட்டு இருக்கேன். செவ்வாய்க்கிழமை தான். செவ்வாய்க்கிழமை வைத்தீஸ்வரனை நினைத்து கொண்டு தமிழ் மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமை தான். தமிழ் மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமை வைத்தீஸ்வரனை நினைத்து கொண்டு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா உங்களுடைய 1 ரூபாயை முடிஞ்சுவீங்க. இந்த வைத்தீஸ்வரன் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை மட்டும் இல்லைங்க, சொந்த வீட்டுக்கான அமைப்பையும் கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை எல்லாத்தையுமே சரி பண்ணி கொடுத்துருவாரு அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. வைத்தீஸ்வரன் நம்பும் போது உங்க வாழ்க்கையில பணம் பொருள் அப்படிங்கிறத தாண்டி ஒரு சந்தோஷங்கிறது கிடைக்குங்க. நிறைய மீனராசினியர்களுக்கு வைத்தீஸ்வரன் கோயில் போயிட்டு வந்து குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்குங்கிறது ரொம்ப ரொம்ப உண்மைங்க. வைத்தீஸ்வரன் கோயில் போயிட்டு வந்த நிறைய பேருக்கு இன்னைக்கு வாழ்க்கை மட்டும் இல்லைங்க, சொல்ல போனா அவங்களுடைய குலம் வம்சம் எல்லாமே நல்லா இருக்கும். அவ்வளவு பெஸ்டான சில விஷயங்கள் வைத்தீஸ்வரனிடம் இருந்து ஒவ்வொரு மீனராசினியர்களுக்கும் நடந்திருக்குங்கிறதா உண்மை. ஸோ மீனராசினியர்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, தமிழ் மாதத்தின் முதல் செவ்வாய் வைத்தீஸ்வரனை நினைத்து கொண்டு ரெண்டாவது 1 ரூபா காயினை முடிஞ்சு வைக்கிறீங்க. இப்ப மூன்றாவது 1 ரூபா காயினை எடுத்துக்கிறீங்க. மீனராசிக்காரங்கள்ட்ட ஒரு பெரிய கெட்ட பழக்கம் இருக்கு. மனசுல என்ன நினைக்கிறோங்கிறத யார்கிட்டையுமே சொல்ல மாட்டாங்க. மனசுக்குள்ள நிறைய ஆசைகள், யோசனைகள், நிறைய எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களை சொல்லாமே மறைச்சு வாழ்க்கையை கொண்டு போயிடுவாங்க. சில மீனராசி நேயர்களுக்கு எதுவுமே நம்மளுக்கு நடக்காது, நம்மளுக்கு அந்த அமைப்பே கிடையாது, நம்மளுக்கு பாக்கியமே கிடையாதுன்னு நினைச்சிருவாங்க. ஆனா உங்களுக்கு தான் எல்லாமே நடக்கும்னு உங்களுக்கு சில காலம் தெரிய வரும். அதை தெரிய வைப்பதற்காக தான் இந்த மூன்றாவது ரூபா காயின். உங்க மனசுக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஆசை, ஏக்கம், ரகசியம், அந்தரங்கம்னு கூட வச்சுக்கோங்களேன், அது நிறைவேற வேண்டும் என்கின்ற எண்ணத்துடன் இந்த மூன்றாவது ரூபா காயினை முடிஞ்சு வைக்கிறீங்க. இந்த மூன்றாவது ரூபா காயினை எப்போ முடிஞ்சு வைக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மாதத்தின் கடைசி வெள்ளி, தமிழ் மாதத்தின் கடைசி வெள்ளி என்று ஈவினிங் டைம்ல கண்டிப்பாக இந்த ஒரு ரூபா காயினை முடிஞ்சு வைக்கிறீங்க. இந்த ஒரு ரூபா காயினில் நீங்கள் மனதில் என்ன வேண்டிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில நடக்காத சில எதிர்பார்த்த விஷயங்கள், தோல்வியுற்ற விஷயங்கள், அவமானங்கள் எல்லாமே நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பரிகாரம். உங்களுடைய இஷ்ட தெய்வமாக முருகனை நினைத்து கொள்ளுங்கள். மீனராசிக்காரங்களுக்கு முருகன் அவ்வளவு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு தெய்வம். முருகனை நினைத்து கொண்டு உங்களுடைய மூன்றாவது ஒரு ரூபா காயினை முடிஞ்சு வைங்க. உங்க மனசுல நீங்க நினைச்சிருக்கக்கூடிய, வேண்டியிருக்கக்கூடிய, எதிர்பார்க்கக்கூடிய, ஆசைப்பட்ட விஷயம், ஏன் இன்னமும் சொல்ல போனா உங்க வாழ்க்கையில நடக்காத ஒரு உண்மையான விஷயம், நியாயமான விஷயம் நடக்கணும்னு வேண்டிக்கங்க. கண்டிப்பா நடக்குங்க.
இந்த பரிகாரங்களை செய்யுங்கள். வாழ்க்கை வளமானதாக மட்டும் இல்லைங்க, எதிர்பார்த்ததை தாண்டி வெற்றிகரமாக இருக்கும்னு நம்பலாங்க. ஒரே ஒரு விஷயம் செய்கிறேங்க, இந்த 3 ரூபா காயினையும் செஞ்சு பாருங்க. 48 நாட்கள் முதல் 6 மாதங்களுக்குள்ள நல்ல பலன்கள் கிடைக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன், பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க மீனராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.